இனிய நல் வணக்கம் என் இனிய நட்புறவுகளே. நான் உங்கள் பல்கலைவேந்தர் முனைவர் லியோஜி, திரைக்கலைஞர். இன்று அருமையான கொண்டைக்கடலை, மூக்குக்கடலை என்றும் சொல்லலாம், கொண்டைக்கடலை சுண்டல் தயாரிக்கும் முறை. முதல் நாள் இரவு இதுபோல் இதுபோல் ஒரு கோப்பை கொண்டைக்கடலையை நன்றாக அது அதைவிட ஒரு இரண்டு மூன்று மடங்கு நீர் இருக்கும்படி ஊற்றி அதை ஊறவிட வேண்டும். ஏனெனில் அது ஊறி வரும் பொழுது அப்பொழுதுதான் அந்த நீர் மட்டத்துக்குள் இருக்கும். ஆகையால் அதை இது போன்று ஊற வைத்துவிட்டு மறுநாள், அதாவது நேற்று நாம் ஊற வைத்து நேற்று இரவு ஊற வைத்ததை இன்று எடுத்து அது ஊறியதும் இரண்டு கோப்பைகள் அளவுக்கு ஆகிவிடும். கடலை ஊறிய நீரை வடிகட்டிவிட்டு அந்த கடலையை எடுத்து குக்கரில் இட்டு அந்த கடலை மூழ்கும் அளவுக்கு புதிதாக நீர் அதனுள் இட்டு அதில் சற்று தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து அதை மூன்று அல்லது நான்கு விசில் வரும் வரை அதை வேக வைக்கலாம். கடலை வெந்ததும் அந்த நீரை வடிகட்டி எடுத்து வைத்துக்கொண்டு, ஏனெனில் அந்த நீரில் நாம் சூப் தயார் செய்யலாம். ஆகவே அந்த நீரை தனியாக வடிகட்டி எடுத்து வைத்துவிட்டு இந்த கடலையை எடுத்து சுவையான கொண்டைக்கடலை சுண்டல் செய்யும் முறை. வாணலில் சூட்டை ஆயிரம் அளவுக்கு வைத்துக்கொண்டு ஒரு கரண்டி எண்ணெயை அதில் விட்டு கொதிக்க விடலாம். எண்ணெய் கொதித்ததும் சற்று சூட்டை தணித்து கொண்டு அதில் ஒரு மேசைக்கரண்டி கடுகை இட்டு பொரிய விடலாம். கடுகு பொரிந்து வரும் பொழுது ஒரு மேசைக்கரண்டி பெருஞ்சீரகம் விட்டு அதையும் பொரிக்க விடலாம். அது பொரிந்ததும் அதில் நாம் எடுத்து வைத்திருந்த ஒரு சிறிய கோப்பை கருவேப்பிலை விட்டு அதையும் பொரிய விடலாம். சூட்டை சற்று குறைத்து கொண்டு அதில் நாம் வெட்டி வைத்திருந்த ஒரு கோப்பை வெங்காயத்தை விட்டு பொரிய விடுவோம்.
இப்பொழுது சூட்டை சற்று கூட்டிக் கொள்ளலாம். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கும் வரை அதை வதக்கிக் கொள்வோம். வெங்காயம் இப்பொழுது பொன்னிறமாக வதங்கி கொண்டு வந்துள்ளது. இப்பொழுது அதனுள் நாம் நறுக்கி வைத்திருந்த ஒரு சிறிய கோப்பை தேங்காய் இட்டு அதையும் சற்று வறுத்துக்கொள்வோம். தேங்காயை மிதமாக வறுத்தால் போதுமானது. இதில் நமக்கு பச்சை மிளகாய் விரும்புவோர் பச்சை மிளகாய் துண்டுகள் ஒரு ஐந்து துண்டுகளை நறுக்கி வைத்துக் கொள்ளலாம். அல்லது காஞ்ச மிளகாய் விருப்பமுள்ளவர்கள் காஞ்ச மிளகாய் ஒரு ஐந்து துண்டுகளை நறுக்கி வைத்துக் கொள்ளலாம். நான் இன்று பச்சை மிளகாய் ஒரு ஐந்து துண்டுகளை நறுக்கி வைத்துள்ளேன். அதையும் இதனுள் விட்டு சற்று ஐ சிறிதாக மெதுவாக ஒரு வறுத்து கொள்வோம். இப்பொழுது கொண்டை கடலை, மூக்கு கடலை என்றும் சொல்வார்கள், அதன் சுண்டல் கலவை தயாராகிவிட்டு இப்பொழுது அதனுள் நாம் எடுத்து வைத்திருந்த இரண்டு கோப்பை சுண்டலில் ஒரு கோப்பை மூக்குக்கடலையை இடுவோம். இட்டு இவ்வாறு அதை கிளறிக்கொள்வோம். பின்னர் எடுத்து வைத்திருந்த இன்னொரு கோப்பை கொண்டைக்கடலை அல்லது மூக்குக்கடலை அதையும் இதனுள் விட்டு இதையும் நன்றாக கிளறிக்கொள்வோம். நன்றாக கிளறியாகிவிட்டது. இப்பொழுது ஆகா, மணம் கமழும் கொண்டைக்கடலை அல்லது மூக்குக்கடலை சுண்டல் தயாராகிவிட்டது. கொண்டைக்கடலை சுண்டல் தயார். இப்பொழுது அதை சுவைத்து பார்ப்போம். ஆகா, அருமையான சுவையான கொண்டைக்கடலை சுண்டல் அற்புதம்.